உலகம் உறவுகளுக்கு வணக்கம். நாடு முழுவதும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். சில சில இடங்களில் இடம்பெயர்ந்து ஒவ்வொரு முகாம்களில் தங்கியிருக்கின்றார்கள், கோயில்களில் தங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறு முதலில் அதிகம் பாதிக்கப்பட்ட இடமாக கிழக்கு மாகாணம் காணப்படுகின்றது.
துணியும் இல்லை தான், சாப்பாடு தான் எங்களுக்கு தேவை. எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இந்த இடத்துல வரல. தமிழ் கொடி உறுப்பினர்கள் இந்த இடத்துக்கு வந்ததாக நாங்கள் உங்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று எங்களுடைய உணவுப் பொதிகளை கொண்டு வந்த நன்றி அவர்களுக்கு. எந்த ஒரு ஆக்களும் எங்களுக்கு அரசியல் கட்சியோ அல்லது எந்த ஒரு அதிகாரிகளோ எங்களுக்கு சாப்பாடு இல்லை. இந்த சாப்பாடை நாங்கள் அனைவருக்கும் பகிர்ந்து இந்த சாப்பாடு கொடுப்போம். அவர்களுக்கு நன்றி. இந்த சாப்பாடை நாங்கள் எங்களுடைய பொதுமக்களுக்கு அழைக்கின்றோம், கொடுக்கின்றோம். இந்த சாப்பாடை எவரும் கொண்டு வரவில்லை. ஆனால் எங்களுடைய தமிழ் கொடி எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ வாங்க, பாருங்கள், வாங்கள். பொதுமக்களுக்காக இந்த சாப்பாடு வழங்கப்படுகின்றது. இந்த ஏழைகள், இந்த பொதுமக்கள், கை குழந்தைகளுக்காக இந்த சாப்பாட்டை கொண்டு வந்து.
குறிப்பாக batticaloa பகுதியில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட உறவுகளை நேரடியாக சென்று தமிழ் கொடியின் கிழக்கு மாகாண அமைப்பாளர் சுரேஷ் அவர்கள் சந்தித்து அவர்களுக்கு தேவையான உலர்வுணவுகளை வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுடன் நாங்கள் நேரடியாக இணைகின்றோம். இப்பொழுது மட்டக்களப்பின் நிலவரம் என்னவாக இருக்கிறது என்பதை அறிவதற்காக. வணக்கம் சுரேஷ், நாங்கள் நேரலையில் இணைஞ்சிருக்கிறோம். இப்பொழுது batticaloa பிரதேசத்தின் நிலவரம் என்ன, என்னென்ன மாதிரியான இடங்களை நீங்கள் சென்று பார்வையிட்டிருக்கின்றீர்கள் என்ற விடயத்தை நீங்கள் கூறுங்கள்.
நாங்கள் கிழக்கு மாகாணம் batticaloa பிரிவிலிருந்து பேசுகிறோம். என்னென்னு சொன்னால், கிழக்கு மாகாணத்தில் பல இடங்களில் நீர்த்தேக்கங்கள் வடிஞ்சு ஓடிக்கொண்டிருக்கிறதால நாங்கள் இப்போ குறிப்பாக சித்தாண்டி, மாவடி வேம்பு, சந்திவெளி போன்ற பகுதிகளை நாங்கள் நேரடியாக சென்று பார்வையிடக்கூடியதாக இருந்தது. அதிலேயும் குறிப்பாக கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பொண்டுகள்சேனை, கோராவளி, குடுமிமலை போன்ற பகுதிகளுக்கு செல்ற பாதைக்கு குறுக்கால கிரான் பாலம் என்று சொல்வார்கள். அதனால தண்ணி குறுக்கால போறதால அந்த பாதை முழுமையாக தடைப்பட்டுள்ளது. அதனால அதால் போய் வர மக்கள் தொடர்ச்சியாக சென்று வர முடியாத நிலையில தடைப்பட்டிருக்கு அந்த பாதை. அதனால இப்ப கிரான் பிரதேச செயலாளர் பிரிவால அதுக்கான போக்குவரத்தாக போட்டிங்கின் சேவை ஈடுபடுத்தி கொண்டிருக்காங்க. என்றாலும் அது போதிய அளவு காணாததால மக்கள் சென்று வரது மிகவும் கஷ்டமா இருக்குது. அவங்க உணவுப் பொருட்களை இங்கால வந்து வேண்டி செல்வதற்கான பாதையெல்லாம் ஃபுல்லா பிளாக் பண்ணியிருக்கு இங்கால.
இப்பொழுது அவர்களுக்கான மருத்துவ வசதி, உணவு வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்வார்கள்?
உணவு அவர்கள் என்னன்னு சொன்னா, இப்ப குறிப்பாக அங்கால இருக்கிறார்கள், தோட்டச்செய்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால அவங்க தொடர்ச்சியா கையில காசை வச்சு சாமான் பண்ணக்கூடிய நிலையில அவங்க இருக்கிறார்கள். அங்கிருந்து பொருட்களை கொண்டு வந்து இங்க கிரான் பகுதியில அதை சேல் பண்ணிட்டு தான் அதுல வர பணத்திலிருந்து தான் இங்க இருந்து சாமான பண்ணி கொண்டு வர வசதியில இருந்தவங்க. தொடர்ச்சியா இந்த பாதையெல்லாம் தடைப்பட்டிருக்கிறதால அவங்களுக்கு இங்க வந்து அந்த சாமான ஒன்று பர்ச்சேஸ் பண்ணி கொள்ள நிலையில இருக்கிறாங்க.
நாங்களும் இப்போ குறிப்பிட்ட பகுதிகளில் சென்று பார்வையிட்டு அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்கி தான் இப்போ வந்தோம். பூரணமாக வழங்கக்கூடிய வசதி இல்லாத அளவில் இருக்குது. என்னன்னு சொன்னால் தொடர்ந்து நீர்வரத்து கூடிக்கொண்டே இருக்கிறது. மேல் மட்டும் மேலே இருக்கிற குளங்கள் பல திறக்கப்பட்டுள்ளதால நீர்வரத்து கூடிக்கொண்டே இருக்கின்றது.
இது காலங்காலமாக இவ்வாறு வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்படுவது வழமையாக இருக்கிறது அல்லவா?
காலங்காலமாக இருந்தாலும் இந்த தரம் கூடுதலாக இருக்கின்ற மக்களிடம் கேட்ட இடத்துல 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு தற்போதுதான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் 14 வருஷத்துக்கு பிறகு மழை வீழ்ச்சியும் கூடளவாக இருக்கிறது. குளங்களும் ஒரே நேரத்தில் பல குளங்கள் ஒரே நேரத்தில் திறக்கப்பட்டிருக்கு. அதனால நீர்வரத்துக்கு கூடி படுவான்கரைக்கும் எழுவான்கரைக்கான போக்குவரத்து முழுமையாக தடைப்பட்டுள்ளது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இது எந்த பகுதி ஐயா? இது
கிரான் பிரதேசத்துக்கு உட்பட்ட செட்டியாவடி பிரதேசம், கருங்காடி சென்னையில் இருக்கிற ஒரு பிரதேசம்.
ஓ.
இந்த இடம் முற்றுமுழாக தண்ணி சூழப்பட்டு இதில் நாங்கள் கிரான் மெயின் பிரதான பாதைக்கு போகலாது, இங்கே பிரதேசத்துக்கு போகலாது. நாங்கள் வளர்ச்சி நாட்களையும் பாருங்க இந்த தோணிலாம் வந்து நாங்கள் இருக்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் தமிழ் கொடி சார்பாக எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இந்த இடத்துக்கு வரலை, நீங்கள் மட்டும் வந்துக்கிறீங்க. அந்த இடத்துல நாங்கள் நன்றிகளை பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இடத்துல 17 குடும்பத்தை சேர்ந்த சுமார் 50 தொடக்கம் 70 குடும்ப அங்கத்தவர் கொண்ட பொதுமக்களும் சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர், நோயாளிகள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்துல தமிழ் கொடிக்கு நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பிரச்சாரம் செய்து சில ஆட்கள் வாக்களித்தாங்க. எங்களுக்கு தமிழ் கொடி ஊடாக எங்களுக்கு ஏதாவது உதவிகளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். சாப்பாடு உலர் உணவுகளை தர வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இதில் ஐயா இப்போ போக்குவரத்து செய்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. மூன்று பக்கத்தாலையும் தண்ணி, நான்கு பக்கத்தாலையும் தண்ணியால் சூழப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு சாமான் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா நீங்கள் எந்த பகுதி கூட நீங்கள் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும்?
நாங்கள் போகிறோண்டா நாங்கள் இதால்
என்னத்தில் நீங்கள் போய் வருவீங்க?
நான் போகிறது தோணி தான், தோணிலாம் போவோம் நாங்கள்.
ஓ.
இந்த இருக்கு தோணி பாருங்க, தோணி தான் போகணும்.
தோணிலாம் போய் வரணும் மேலா?
வளர்ச்சி அங்காலேயும் போகலாம், தோணியில் இஞ்சாலையும் போகலாம். இஞ்சால போகிறோம்டா டிஎஸ்எல் பக்கம் இந்த பிரதேசம் போட்டு நிலையுது.
ஆ.
இஞ்சால போக சாக மாட்டேங்குது. அதுக்கால போகிறோண்டாலும் நாங்கள் தோணி தான் வரணும், அதில் போனால் தோணி தான் வரணும்.
ஆ. அடுத்து உங்களுக்கு இப்போ முதல் கட்டமாக என்ன உதவிகள் ஐயா இப்போ அவசரமாக தேவைப்படுது? என்ன எங்களை தமிழ் கொடி மூலமாக உங்களுக்கு என்ன உதவிகளை நாங்கள் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்கள் இந்த இடத்தில் இருக்கின்ற நோயாளிகள், வயோதிபர்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு உலர் உணவு சாப்பாடுகளை தந்தா முதற்கட்டமாக உதவியாக இருக்கும்.
ஆ.
துணியும் இல்லைதான், சாப்பாடு தான் எங்களுக்கு தேவை.
ஆ. ஆ.
எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இந்த இடத்துல வரல. தமிழ் கொடி உறுப்பினர்கள் இந்த இடத்துக்கு வந்ததால் நாங்கள் உங்களுக்கு பாராட்ட தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓ, நன்றி ஐயா, நன்றி. நாங்கள் அடுத்த கட்டமாக உங்களுக்குரிய உதவிகளை நாங்கள் பெற்றுட்டு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறோம். ஓகே, நன்றி ஐயா.
எந்த ஒரு கட்சிகளும் இந்த இடத்துல வரல. தமிழ் கொடிக்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது
சரி, மறுபடியும் நாங்கள் உங்களோடு நேரலையில் இணைகின்றோம். நீங்கள் மக்களை நேரடியாக சென்று பார்த்து தேவையான உதவிகளை வழங்குங்கள். மறுபடியும் நாங்கள் உங்களோடு இணைகின்றோம்.
ஓகே தேவனியா, நன்றி நன்றி.
ஆம் உறவுகளே, எங்களுடைய மக்கள் தேவை என்று நினைக்கும் போதெல்லாம் அவர்கள் அருகே துணையாக நாங்கள் நிற்போம். கிழக்கு மாகாண மக்கள் நீங்களும் அழைப்பினை ஏற்படுத்தலாம். ஏற்படுத்தினால் எங்களுடைய அமைப்பாளர்கள் மூலம் நாங்கள் உங்களுக்கான உதவியினை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே போலவே வடக்கில் இருக்கும் மக்களும் அனர்த்தத்தில் நீங்கள் அகப்பட்டிருந்தால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். எங்களுடைய தமிழ் கொடியின் சேவை என்பது மக்கள் அருகே நின்று அவர்களுக்கான சேவையை வழங்குவதாக இருக்கின்றது. எங்களோடு இணைந்து தகவலை தந்த கிழக்கு மாகாண தமிழ் கொடியின் அமைப்பாளர் சுரேஷ் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது tubetamil தமிழ் கொடியின் அனர்த்த கால ஒளிபரப்பு. வணக்கம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.